Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று 18/7/2024 ஆடி மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை, துவாதசி திதி இரவு 7:21 வரை, கேட்டை நட்சத்திரம், சித்தயோகம். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி. 8இல் சந்திரன். சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பலன் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, இதில் பயப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை. ஆஸ் யூஷுவல் உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே போதும். சந்திராஷ்டமத்தில் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏன் அப்படின்னா மேஷம் வந்து சந்திரனுக்கு நட்பு வீடு, அதனால் அது வந்து ஒன்றும் அவ்வளோ பண்ணாது. அதனால் உங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. எட்டாம் இடத்து சந்திரன் பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ சாப்பிட்றதுல ஏதாவது பிரச்சனை வருமானு ஒரு பயம் வரலாம், ஏதாவது துக்கம் வரலாம், சிலருக்கு துக்கம் பற்றிய செய்திகள் வரலாம், இதை மாதிரியான வரும், கலகம் இதெல்லாம் வரும், வீண் கலகம்லாம் வரும்னு சொல்லுவாங்க. பொதுவாக என்ன அப்படின்னா மறதி இருக்கும். சந்திராஷ்டமம் 8ல் சந்திரன் போய் மறந்துட்டாலே சந்திராஷ்டமன்றது மறதியை கொடுக்கக்கூடியது. சந்திரன் தான் வந்து மூளைக்கு அதிபதி. அதில் வந்து மறதி வரும், நம்மளுடைய விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் மறந்துடுவோம். அதனால் அதை வந்து அவ்வளோ பிரபலியமாக சொல்கிறாங்க. ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன். 7இல் சந்திரன் இருந்தால் ஜென்ரலாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இவங்களுடைய திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடும், நல்ல செய்திகள் வந்து சேரும். லவ் மேரேஜாக இருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். அதனால் எல்லா விதத்துலையுமே 7ஆம் இடத்து சந்திரன் இவங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் செய்வார். ஆனால் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எதிரிகள் கை ஓங்குற மாதிரி தெரியும். ராசி சந்திரன், இந்த ரிஷபராசியிலே சந்திரன் இருக்கிறதுனால அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். திருமுருகன் வழிபாடு கொஞ்சம் நல்லது. எப்பவுமே முருகன் கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமையில சாமி கும்பிட்டு வர்றது நல்லது. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன். 6இல் சந்திரன் நல்லது சார். எப்பவுமே வந்து 3, 6, 11 நல்லதுன்னு சொல்லுவேன். அதனால் 6ஆம் இடத்து சந்திரன் வந்து ரொம்ப நல்ல அழகான பலன்களை கொடுப்பார். எப்படின்னு கேட்டிங்கன்னா எதிரிகளை அடங்குவாங்க சார். அவர் ஜென்ரலாக இருக்கவங்களுக்கு வந்து எதிரிகள் போகணும் அப்படின்னா அதுக்கு முருகனுடைய வழிபாடு மிக பெரிய உதவி செய்யும். அதனால் மிதுன ராசிக்கு 6ஆம் இடத்து சந்திரன் ரொம்ப அருமையான நல்ல பலன்கள் கொடுக்கும். 12இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் கொஞ்சம் கண்ணுலலாம் ஏதாவது ப்ராப்ளங்கள் வரலாம் சார், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண்ணை வந்து ப்ராப்பராக செக் பண்ணுங்கள்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. இந்த கடகராசி வந்து ரொம்ப சந்திரன் ஆட்சி பெற்ற ராசி. இதில் 5இல் சந்திரன் வரும்பொழுது ஹெல்த் வைஸாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அதே சமயம் கடகராசிக்கு அஷ்டமத்தில் சனி இருக்குது, அது ஒரு பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. அந்த அஷ்டம சனியிலேருந்து இவங்க தாண்டி வரணும், அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். அஷ்டம சனியுடைய பாதிப்புகள் தீர்றதுக்கு இவங்க திருநள்ளாறு போயிட்டு திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் சிவபெருமானை வணங்கிட்டு அங்கே இருக்க சனி குளத்திலையும் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா சனியுடைய பாதிப்பு ரொம்பவும் குறையும். அதே சமயத்தில் இவங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தன லாபத்தை கொடுப்பாரு, நிறைய பணத்தை அள்ளி கொடுப்பாரு. நிறைய ப்ராப்ளம்லாம் இந்த பீரியடில் சால்வ் ஆகும். இந்த செவ்வாயுடைய இந்த ராசி கால பீரியடே வந்து ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மராசி. சிம்மராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன். 4இல் சந்திரன் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உறவினர் இடத்துல சின்ன சின்ன கலகங்கள் வரலாம். மூன்றாம் நபர் தலையீடு வந்து உங்களுடைய சொந்த பிரச்சனையில தலையிட விடாதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய கலவரம் இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்கின் அது சொறி சிரங்கு இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கலாம். அதுவே வந்து செவ்வாய்க்கு வந்து தோஷம், திருமண பிரச்சனை அது இது எல்லாமே சொல்லுவாங்க. ஆனாலும் தென்பகுதியில் இருக்கக்கூடிய நமக்கு வந்து செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது. அது நல்லா மனசில் வச்சுக்கோங்க. கன்னிராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். பெண்களால் அனுகூலம், அது தாயாராக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். அந்த சொத்து பிரச்சனைகளை வந்து அக்கா தங்கைகள் விட்டு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல தீர்ப்புகள், நல்ல நிறைவான ஒரு விஷயம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இது அமையுது. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுடைய பணத்தை வந்து கொஞ்சம் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டிய முக்கியமான நாளாக இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாகவே செவ்வாய் அங்கே தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா புது புது முயற்சிகள் எதையும் இந்த செவ்வாய் இந்த 9ல் இருக்கும்போது எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும் சார், அது ஒரு பிரச்சனை இருக்கும். துளாராசிக்கு வந்து 2ஆம் இடத்தில் செவ்வாய், அந்த அந்த ஒரு கோணத்தோடு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. 2இல் வந்து இருக்கக்கூடிய அந்த சந்திரனும் சரி, 8இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி கொஞ்சம் பிரச்சனைகளை தான் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து வாக்கில் வந்து சரியான ஒரு தீர்ப்பு, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு நேர்மையான பேச்சாக இருக்காது. பிறண்ட வாய் மாற்றி மாற்றி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வரும். 8இல் செவ்வாய் வந்து வரும்போது கொஞ்சம் ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். செவ்வாய் வந்து 8ல அஷ்டமத்தில் மறையும் போது ரத்த காயப்படும். ஏன்னா செவ்வாயை வந்து ரத்தக்காரகன் தான் சொல்லுவோம். ஆனால் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் வந்து அரசாங்க உத்தியோகத்திலேயோ, அஃப்கோர்ஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இராணுவம் இந்த மாதிரி இடத்துல வேலையில் இருக்க முடியும்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் டக்குன்னு எடுக்க முடியாது. டக் டக் டக்குன்னு வந்து ஒரு பேச்சு பேசுறது, ஏதோ வந்து தடாலடியாக ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு அதிகமாக பண்ணாமல் இருந்தால் நல்லது. ஏன்னா ராசியிலே சந்திரன் இருக்கும்போது, அதுவும் ராசி சந்திரன் வந்து அது நீசம். சந்திரன் வந்து விருச்சிகத்தில் 20% பலத்தோடு தான் இருப்பார். அதனால் தாயாருடைய உடல் நலத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் என்ன ஏதுன்னு பார்த்துங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல செவ்வாய், அது வந்து செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் திருமண முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போகும் சார், அது கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்கள். தனுசு ராசிக்கு 12ஆம் வீட்டில் சந்திரன். சந்திரன் 12ல் இருக்கும்போது பணம் நஷ்டம், ஏதாவது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதையுமே இன்றைக்கி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட் எனக்கு வந்து உள்ளங்கை உள்ளே இருக்குது, என் பேக்கெட்டில் இருக்குது, இந்த கதையெல்லாம் இங்கே வேணாம் சார். இன்றைய தினம் நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலும் பண நஷ்டம் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காவது பணம் கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் ரொம்ப யோசித்து அதை செய்யுங்க. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நன்மையை செய்யும். ஏன்னா 6இல் குரு அங்கே இருக்குது. குருவோட சேர்ந்த செவ்வாய் வந்து எதிரிகளை ஒடுக்கும், எதிரிகளை வந்து ஒரு வழி பண்ணிடும். எதிரிகள்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அது நல்ல ஒரு அற்புதமான விஷயமா அமையுது. மகர ராசிக்கு 11இல் சந்திரன். 11இல் சந்திரன் இருக்கும்போது வெளியிலேருந்து உறவினர்கள்லாம் வரலாம். நீங்கள் ஏதாவது உறவினருக்கு வீட்டுக்கு போகலாம், நண்பர்கள் வரலாம். இந்த மாதிரியான ஒரு நல்ல அனுபவங்கள் எனக்கு சுகமான அனுபவங்கள் இருக்கும். தன லாபம் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ்லேயோ அல்லது உங்கள் தொழிலையோ நல்ல லாபத்தை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். அதே சமயம் 5ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் 5ல் இருந்துச்சுனாக்கா எதிரிகளை பற்றி அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஆனால் நீங்களா இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோன்ற தேவையில்லாத பயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. அடுத்ததாக வந்து கும்பராசியில் வந்து 10ஆம் இடத்தில் சந்திரன். 10இல் சந்திரன் வரையும் உங்களுடைய ஐடியாஸ் எல்லாமே நல்லாயிருக்கும் சார், சூப்பராக இருக்கும். உங்களுடைய திட்டமிடுதல், அதாவது பிளானிங், என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அழகாக பிளான் பண்ணி அந்த பிஸ்னஸையோ அல்லது அந்த வியாபாரத்தில் அந்த தந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, வியாபார தந்திரத்திலையும் நீங்கள் தான் இன்றைக்கி ஜெயிக்க போகிறீங்க. 4ஆம் இடத்தில் செவ்வாய், அர்த்தாஷ்டம செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து புதுசாக அறிமுகமாகிறவங்களை நம்பாதீங்க. புதுசாக ஒரு ஃப்ரெண்டு வந்து கை கொடுத்து ஹாய் ஹலோ நான் தான் இவன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ரொம்ப கமிட் பண்ணிக்காதீங்க. செவ்வாய் வந்து துஷ்டர்கள் சேர்க்கை உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். கும்பராசிக்கு ஏற்கனவே நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்க, ஜென்ம சனி ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கடைசியாக நம்ம பார்க்க போகிற ராசி மீன ராசி.
அது வந்து 9ஆம் இடத்துல இன்றைக்கி சந்திரன் வந்து பயணப்படுறாரு. அதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் வயிற்று நோய், வயிற்றுல கட்டி, வயிறு வந்து குடகுடங்கிறது, வயிறு கத்துது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்கள் அது தகுந்த மருத்துவரை கொண்டு நீங்கள் பண்ணிக்கணுமே தவிர நீங்களாக செல்ஃபாக எதுவும் மருந்து எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய விஷயம் வரும். அதாவது யாருக்கோ அன்புக்காக இருக்கலாம், அவங்க செஞ்ச நல்லதுக்காக இருக்கலாம், இந்த மாதிரி நன்றி கடன் பட்டாருங்கிறது, இந்த மாதிரியான கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்க போகிறது. 3ஆம் இடத்துல செவ்வாய் இப்போ உங்களுக்கு இந்த 1.5 மாதம் இருக்க போகிறது. அது அபரிமிதமான தன லாபத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். திருமுருக வழிபாடு, திருத்தணி சென்று கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து வர்றது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை தரும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.